ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமம் எனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா?
அடுக்கப்பட்ட மூட்டைகளில் அடிமூட்டையாக ஒடுக்கப்பட்டோரிலும் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருப்போர் அருந்ததியர் சமுதாய மக்கள்.
தகுதிக்கும் திறமைக்கும் தரப்பட்ட வாய்ப்புகளால் கிழித்ததென்ன, தைத்ததென்ன?
சமூக நீதி பயணத்தில் நீண்ட காலமாக பின்தங்கியிருந்த அருந்ததியர் சமூகத்திற்கு விடிவெள்ளியாக, சமூக பொருளாதார விடுதலையாக பிற சமுதாய இன மக்களைப் போல அருந்ததியர் சமூக மக்களும் கல்வி, வேலை வாய்ப்புகளில் உயர் நிலையடைய எஸ் சி ஏ மூன்று சதவிகிதம் என்று உள் இட ஒதுக்கீடு வழங்கி இரண்டாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தி ஏழு அன்று அரசாணை பிறப்பித்தது. அருந்ததியர் சமூக மக்களின் வாழ்வுரிமையை மீட்டது kalaignar தலைமையிலான திமுக அரசு.
நடக்கும் இருளை நகர்த்தும் பகல்போல் நாளும் வந்தது, கோளும் தொலைந்தது. ஒதுக்கியே தீர்வது ஒடுக்கப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு என எதிர்நீச்சல் போட்டு எழுந்து நின்றது திராவிட இயக்கம். தென்னக மயக்கம் தீர்க்க முனைந்தது.
இவற்றையெல்லாம் வசதியாக மறைத்துவிட்டு அல்லது மக்கள் மறந்திருப்பார்கள் என்று கருதி கொண்டு நான் மதுரை வீரன் கோவிலுக்கு கூரை போட்டுக் கொடுத்தேன், குடமுழக்கு நடத்தினேன் என்று சொல்லி ஓட்டு கேட்பதற்கு வருகிறார் ஒருவர். அவர்களுக்கு நாம் ஓங்கிச் சொல்வோம், அந்த மதுரை வீரன் வாரிசுகளை பட்டதாரிகளாக்கி பொறியாளர்களாக மருத்துவர்களாக பதவிகளில் அமர்த்தி ஆயிரம் ஆயிரம் ஆண்டு கால அடிமை தலையை உடைத்து சுயமரியாதை உள்ள சமூகமாக உயர்த்தி இருப்பது திராவிடம்.
ஜாதி மத வித்தியாசத்தை என்றைக்கும் பார்த்தவரல்ல நான். என்னுடைய வீட்டிலேயே செய்து காட்டியது. என்னுடைய மகள் அழகிரிக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பெண்ணைத்தான் மணம் முடித்தேன். என்னுடைய பேத்தி தேன்மொழியை ஒரு டாக்டருக்கு, அருந்ததி வகுப்பிலே பிறந்த ஒருவருக்கு கொடுத்திருக்கிறேன்.
இது ஓட்டுக்காக அல்ல, உரிமைக்கான பணி, சமத்துவத்திற்கான பணி, சமூக நீதிக்கான பணி. அருந்ததியர் சமூகத்தை சேரிகளுக்குள் அடக்கிடும் கலாச்சார காவலர்களா அல்லது ஆரிய சூழ்ச்சியை வேரறுத்து அருந்ததியர் சமூகத்தை கல்வி, சமூக பொருளாதாரத்தில் உயர்த்தி தன்மானத்தோடும் சுய மரியாதையோடும் வாழ வைத்திருக்கிற திராவிட மாடலா? எது வேண்டும் என்பதை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தீர்மானிப்பார்கள் எங்கள் இளைய தலைமுறையினர்.
வேட்டுக்குடியின் கூப்பாடு இனி நாட்டுக்குள்ள கேட்காது. இன முகவரி அது இனி விழித்திருந்திடுமே. வேட்டுக்குடியின் கூப்பாடு இனி நாட்டுக்குள்ள கேட்காது. இன முகவரி அது இனி விழித்திருந்திடுமே.